வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேபி. நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் பலருக்காக காத்து கிடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருந்திருக்கும். அதில் சில நாம் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும், சில மறக்க நினைக்க வேண்டிய அனுபவமாக இருக்கும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் காத்திருப்பு இல்லாமல் போகாது. காத்திருப்பு பலவிதம். பெற்றோரின் வருகைக்கான குழந்தைகளின் காத்திருப்பு, குழந்தைகளின் வருகைக்கான பெற்றோரின் காத்திருப்பு, இப்படி நண்பனுக்காக, பயணத்திற்கான, பதவிக்காக, பரிசிற்காக, ஏன் பணத்திற்காக என்று காத்திருப்பின் பயணம் என்பது வெகு நீளமானது. ஆனால் ஒரு காதலன் காதலிக்காக காத்திருக்கும் காத்திருப்போ சற்று சுவாரஸ்யமானது. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரம் இல்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. தூரத்தில் இருக்கும் தன் காதலி அருகில் இருந்தால் அந்த காதல் இன்பத்தை சொல்லவா வேண்டும்? தன் காதலியை வண்ண நிலவாக பார்ப்பதும் அவளை வானை விட்டு வரும்படியாக அழைப்பதும் காதலனின் கவியாக இங்கே வானில் பறக்கின்றது. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூப்பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை நட்சத்திரம் வாடுதடி. எப்படி இருப்பினும் எவ்வளவு தடைகள் இருப்பினும் தன் காதலி வந்து சேர்ந்து விடுவாள் என்ற நம்பிக்கை மட்டும் அவனை விட்டு ஓயவில்லை. கன்னி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன், ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன், தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வைரமுத்துவின் கவித்துவமான வரிகளுக்கு தன் இசையால் உயிரின் யாழை மீட்டியிருப்பார் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. 1991 எஸ்பிபியின் இசையில் வெளியான திரைப்படம் சிகரம். சிகரம் தொட்ட இப்பாடலை இப்போது கேட்கும் போதும் காத்திருப்பின் சுகம் பசுமை நினைவுகளாக பயணிக்கும். இசையோடு நான் உங்கள் ஜேபி.